Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசைப்படுற விஷயத்தை அடையும் போது சில கஷ்டங்கள் ஏன் வருது, பிரபஞ்சம் ஏன் நம்மளை ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளி அதுக்கப்புறம் நமக்கான வெற்றியை கொடுக்குறாங்க, இப்படிப்பட்ட கேள்விகளுக்கான பதில் கொடுக்குற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி ஆகஸ்ட் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ செப்டம்பர் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். ஈர்ப்பு விதி அப்படிங்கிற ஒரு பொக்கிஷமான ஞானம் நமக்கு கிடைச்சதுக்கப்புறம் நம்மளுடைய உணர்வுகள், நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை உருவாக்குது. நம்ம நம்பிக்கையின் அளவுக்கு ஏற்ற அளவு நம்ம வாழ்க்கையில் மிராக்கிள்ஸ் நடக்குதுங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நமக்கானதை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வருது. அதை வச்சு நம்ம சில விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக நடந்துருது. அதாவது நினச்ச உடனே நடக்குது. இப்போ கேட்குறோம் அப்படின்னா நாளைக்கே கிடச்சிருது. இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. ஆனால் நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுற ஒரு பெரிய விஷயம் நான் ரொம்ப வருஷமாக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், அது ஏன் என் லைஃப்பில் இன்னும் நடக்கலை அப்படிங்கிற கொஷின் நிறைய பேரோட மைண்டில் இருக்குது. நிறையா பேர் என்கிட்ட இதை கொஷினாகவும் கேட்குறாங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, சிஸ்டர் நான் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினச்சிட்டு இதை மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், பார்த்தா பயங்கரமான இதெல்லாம் வருது, இதை கிவ் அப் பண்ணிடலாங்கிற அளவுக்கு கூட எனக்கு தோணுது. நான் லா ஆஃப் அட்ராக்ஷனாக ஈஸி அப்படி இப்படின்னு நினச்சேன், ஒன்றரை வருஷமாக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இப்போல்லாம் நிறைய சங்கடமான சூழ்நிலைகள் வருது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது ஈஸி தான், ஆனால் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும்னு யார் சொன்னாங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை சிஸ்டர் நான் அப்படி நினச்சிட்டேன் அப்படின்னாங்க. உண்மை அதுதான். அதாவது ஈஸின்னு நினச்சிங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும். அப்படி ஈஸியாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் தான் மேனிஃபெஸ்டே பண்ண போகிறது கிடையாது. புரியுதா உங்களுக்கு நான் சொல்ல வர்றது? இப்போ மூணு வேளை உணவு வேணும்னு நம்ம எப்போவாவது மேனிஃபெஸ்ட் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இயற்கையாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து ஈஸியாகவே கிடச்சிருக்கும். ஓகேவா? அப்போ அந்த விஷயத்தை வந்து நம்ம டெய்லி பேசிஸில் மேனிஃபெஸ்ட் பண்ணுவோமா? இப்போ நமக்கு டெய்லி தண்ணி கிடைக்கணும்னு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுவோமா? டெய்லியும் காற்று கிடைக்கணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். ஆனால் அதே மூன்று வேளை உணவுக்கும் தண்ணீருக்கும் காற்றுக்கும் மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்போது அந்த தண்ணீருக்கே கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இந்த பூமியில், மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அது கஷ்டமான விஷயமா இருக்கும், கரெக்டாக? அப்போ அந்த விஷயம் அவங்களுக்கு ஒரு லெசனை கற்றுக் கொடுத்து அதில் ஒரு பக்குவத்தை கற்றுக் கொடுத்து அந்த விஷயங்களை அவங்கள சக்ஸஸ் அடைய வைக்கும். இப்போது நமக்கு ஈஸியாக கிடைக்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயங்கள் ஏன் தள்ளி போகுது அப்படின்னா நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனால தான். ஏன் இது வந்து உங்களுக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம். ஏன் நான் இதை வந்து இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது பெரிய விஷயம்னு நம்ம நினைக்கிறோம், நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்கள்னு நினைக்கிறோம். அதனால தான் டெய்லி உட்காந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பத்து ரூபா மேனிஃபெஸ்ட் பண்ணுறதும் ஒரு கோடி ரூபாய் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதும் ஒன்று தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன்று தான். யாருக்கு? பிரபஞ்சத்துக்கு. பத்து ரூபா கேட்குறவங்க மைண்ட் செட்டும் ஒரு கோடி ரூபாய் கேட்குறவங்க மைண்ட் செட்டை பொறுத்து அது இருக்குது. அப்போ பத்து ரூபாயை ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னா அந்த ஒரு கோடியும் அட்ராக்ட் பண்ண முடியும். எப்போனா அந்த ஒரு கோடியும் ஈஸி அப்படிங்கிற மைண்ட் செட் வரும்போது உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு பத்து கோடி அட்ராக்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்கல்ல, ஐம்பது கோடி அட்ராக்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்கல்ல. அப்போ வாய்ப்புகள் இங்கே இருக்குது. நம்ம வளர்ந்த சூழ்நிலை, நம்மளோட நம்பிக்கைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டிங் மைண்ட் செட்டை நமக்குள்ளே வச்சிருக்கும். எப்போ அந்த limiting beliefs, limiting mind set எல்லாமே உடச்சி எறிஞ்சிட்டு நமக்கான விஷயம் ஈஸியாக நடக்கும். என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் பரவாயில்ல, நான் யூனிவர்ஸை மட்டுமே நம்புகிறேன், ஏன்னா என்னோட யூனிவர்ஸ்க்கு சக்தி இருக்குன்னு நீங்கள் நம்பிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கான மிராக்கள் நொடியில் நடக்கும். அப்போ இங்கே எல்லாமே நம்ம மைண்ட் செட்டில் இருக்குது, நம்ம எனர்ஜியில் இருக்குது. அதுக்காக நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுமே பார்த்தீங்கன்னா நம்ம கர்ம வினைகளை பொறுத்து இருக்குது. இங்கே கர்மாவும் வந்து ஒரு ரோல் ப்ளே பண்ணும். நம்ம கேட்ட எல்லாத்தையுமே யூனிவர்ஸ் கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கான சேலஞ்சஸ் வச்சு அதில் நம்ம ஜெயிச்சதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. யூனிவர்ஸ் கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு தகுதியான விஷயத்தை கொடுத்தா தான் நீங்கள் அதை லைஃப் லாங் ஹாப்பியாக வச்சிருப்பீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், பணத்தை ஈ ஈர்க்கிறது ரொம்ப ஈஸின்னு ஒருத்தவங்க நினச்சி ஒரு ஒரு வருஷம் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கான திறமைகளை வளர்த்துக்கவே இல்லை. ஆனால் ஒரு நம்புறாங்க, என்னைக்கா இருந்தாலும் நான் ஆசைப்படுறது கிடைக்கும் நம்புறாங்க. சடனாக அவங்களுக்கு லாட்ரியில் வந்து ஒரு பத்து கோடி கிடைக்குதுன்னு வைங்களேன். அந்த பத்து கோடி அவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த பத்து கோடியை வந்து பல கோடி ரூபாயை அவங்களால பெருக்க முடியும். அந்த ஒரு சைக்காலஜிக்கலி அவங்க வந்து ஸ்ட்ராங் ஆகலை, பணத்தை பற்றின நாலேஜே இல்லை, ஒரு பிரபஞ்ச ஞானத்தை மட்டும் வச்சுட்டு அவங்களோட எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அந்த பணத்தை மட்டும் அட்ராக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு மைண்ட் செட் இருக்குது, இது மாதிரி லாட்ரியில் வந்த பணம் வந்து ரொம்ப நாள் நிற்காது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குன்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க பழைய நிலைமைக்கே தான் வந்திருப்பாங்க. இதே படிப்படியான முன்னேற்றம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து லைஃப் லாங் பெர்மனன்ட் சக்ஸஸை கொடுக்கும். அப்போ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயத்தில் சேலஞ்சஸ் வருது அப்படின்னா உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் வருதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு விஷயம் உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, அந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்தே ஆகணும்னு ஒன்றை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக சேலஞ்சஸ் வரும். ஏன் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல சுத்தமாகறீங்க, உங்களோட எனர்ஜிஸ் எல்லாமே மாறுது, பழைய எனர்ஜிலேருந்து புது எனர்ஜிக்கு வரீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? எப்படின்னா ஒரு வீடு வந்து அழுக்காக இருக்குது, அந்த வீட்டை வந்து சுத்தம் படுத்துகிறோம், அந்த வீட்டை வந்து நல்லா வச்சுருக்கணும்னு நினைக்கிறோம். ஓகேவா? அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து பழைய எண்ணங்களோடு இருக்கிறோம், ஒரு புது எண்ணங்களை அந்த இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அந்த பழைய எண்ணங்களை நம்ம க்ளீன் பண்ணாதான் அந்த இடத்துல புது இடத்துக்கான உ புது விஷயங்களுக்கான இடம் உருவாகும். அதே மாதிரி தான் ஒரு வீட்டை க்ளீன் பண்ணும்போது என்ன வரும்? நிறைய குப்பைகள் வரும், நிறைய தேவையில்லாத விஷயங்கள் வரும். அதே மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு நீங்கள் க்ளீன் ஆவீங்க. அதனால் என்ன ஆகும், அந்த க்ளீன் ஆகிற எனர்ஜி எல்லாம் உங்களுக்கு சின்ன கர்மாவா இல்லை சின்ன சேலஞ்சஸாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நிற்கும். ஆனால் தொடர்ந்து அந்த மெத்தடை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது எல்லாமே தாண்டி உங்கள் வீடு ஃபுல்லாக க்ளீன் ஆகி பாசிட்டிவான விஷயங்களை உங்களால் கொண்டு வர முடியும். அதே மாதிரி தான் ஒரு சேலஞ்சஸ் வருதுன்னா நீங்கள் சந்தோஷப்படணும், நீங்கள் உயர்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஏன் அப்படின்னா சின்ன வெற்றிங்கிறது சீக்கிரமாக கிடச்சிரும். அது சம்டைம்ஸ் வந்து நம்ம வந்து சின்னதாக கிரேட்ஃபுல்லாக விட்டுட்டு விட்டுருவோம். அது நமக்கான லைஃப் லாங் சென்ஸ் கற்றுக் கொடுத்துருக்குமானா கொடுத்து கற்றுக் கொடுத்துருக்காது. இதே ஒரு விஷயம் வந்து நீங்கள் ரொம்ப நாளாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து இன்னொன்று விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா நீங்கள் கற்றுக்காத விஷயங்கள் இருக்கலாம். யூனிவர்ஸ் வந்து சில மாற்றங்களை உங்ககிட்ட எதிர்பார்க்கலாம். அது எல்லாமே நீங்கள் கொண்டு வரப்போ தான் அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒருத்தவங்க ஐஏஎஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டான எனர்ஜியோட கரெக்டான ஒரு எஃபர்ட்டை போட்டிருந்தா அவங்க ஐஏஎஸ் ஆயிருப்பாங்கல்ல.
புரியுதா? நான் வந்து கரெக்டாக தான் மேனிஃபெஸ்ட் பண்ணேன், ஆனால் எனக்கு யூனிவர்ஸ் கொடுக்கலன்னு நம்ம சொல்ல முடியாது. கரெக்டாக? நம்மளோட எஃபர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம போடணும். அதுக்கப்புறம் யூனிவர்ஸ் அதுக்கான ரிசல்ட்டை நமக்கு கொடுப்பாங்க. ஸோ நம்மளோட எஃபர்ட்டை ஃபுல்லாகவே நம்ம பண்ணி முடிச்சிடணும். கரெக்டாக நம்மளோட எனர்ஜியை வச்சுக்கணும். அதுக்கப்புறம் யூனிவர்ஸ் கிட்ட ரிசல்ட்டுக்கான வேலையை மட்டும் கொடுத்துட்டோம்னா யூனிவர்ஸ் அது ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாகவே நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. அப்போ யூனிவர்ஸ் நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அவங்க கொடுக்குற லெசன்ஸை நம்ம ஏற்றுக்கணும். ஓப்பன் அண்ட் ரெடியாக இருக்கணும். நம்ம மிராக்கிள்ஸ்க்கு நம்ம ரெடியாக இருக்கணும். மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது விஷயம் கிடையாது. ஓகே, என்னோட மிராக்கிள் வந்து இங்கே நடக்க போகுது, நான் ஓப்பனாக இருக்கேன், யூனிவர்ஸ் எனக்கான மிராக்கிளை கொடுக்குறாங்கன்னு நீங்கள் வந்து பொறுப்பை யூனிவர்ஸ் கிட்ட விட்டுறணும். யூனிவர்ஸ் இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி தேவையில்லாத வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு யூனிவர்ஸையே அங்கே குழப்பிடக்கூடாது. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு சேலஞ்சஸ் வந்து யூனிவர்ஸ் கொடுத்து ஒரு கஷ்டத்தை கொடுத்து தான் உங்களுக்கான சக்ஸஸை கொடுப்பாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் அடையும் போது தான் அது லைஃப் லாங் பொக்கிஷமாக நீங்கள் வச்சிருப்பீங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைங்கிறதுனால தான் நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க. நிறைய பேர் எங்கிட்ட சொல்லுவாங்க, அக்கா இந்த விஷயம் எனக்கு கண்டிப்பாக கிடைச்சாகணும், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன், என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், தூங்காமல் இருக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், என்ன விரதம் வேணாலும் இருக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், என்ன மெத்தட் வேணாலும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே மெத்தட் பண்ணுறது மட்டும் ஈஸின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. அதுக்கும் நம்மளோட எஃபர்ட்டை நம்ம போட்டே ஆகணும். ஒரு விரதம் இருக்கிறது ஈஸியாக? கண்டிப்பாக கிடையாது இல்லையா? அங்கே ஒரு தியாகத்தை நம்ம பண்ணுறோம், அந்த தியாகத்துக்கு ஈக்குவலான விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடக்குது. அப்போ என்ன, அங்கே நம்ம கஷ்டப்படணும்னு இருக்கிறதுனால தான் நம்ம வந்து ரெடியாக இருக்கோம். என்ன வேணாலும் நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், இந்த விஷயம் எனக்கு வேணும்னு நம்ம கேட்குறோம். கரெக்டாக? அப்போ அதே மாதிரி தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது சில கஷ்டங்கள் வரும். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணால் எனக்கு சேலஞ்சஸே வராது, ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவோம் அப்படின்னு. கண்டிப்பாக சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதுக்கு தான் பிரபஞ்ச ஞானம் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் பிரபஞ்சம் நம்மளை க்ரோ ஆக வைப்பாங்க. சும்மா என்ன வாழைப்பழத்தை உரிச்செல்லாம் ஊட்டி விட மாட்டாங்க. அந்த வாழைப்பழத்தை நம்மளையே உருவாக்க வைப்பாங்க. அந்த வாழைப்பழத்தை அதுக்கப்புறம் சாப்பிட வைப்பாங்க. அப்படி நம்ம பண்ணும்போது தான் அந்த வாழைப்பழத்தோட அருமை வந்து நமக்கு தெரியும். கரெக்டாக? எப்படியோ வந்து ஈஸியாக கிடச்சிருச்சு அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு நம்ம இப்போ நன்றி உணர்வோடு இருந்திருக்கோமே, நிறைய விஷயங்கள் நமக்கு ஈஸியாக கிடைக்குது இல்லையா? அப்போ அது எல்லாத்துக்குமே நம்ம நன்றி உணர்வோடு இருக்கோமா? அப்படி நன்றி உணர்வோடு இருந்தால் நம்ம யூனிவர்ஸை குறை சொல்லுவோமா? மாட்டோம் இல்லையா? அப்போ சேஞ்சஸ் வந்து நம்மக்கிட்ட இருந்து வரணும். கண்டிப்பாக நீங்கள் சேஞ்ச் ஆகிட்டீங்கன்னு வைங்களேன், ஒண்டர்ஃபுல்லான ஃபீலிங் இருக்கும். உண்மையாலுமே அங்கே நம்ம மேனிஃபெஸ்டே பண்ண மாட்டோம். எது நடந்தாலும் ஒரு அக்செப்டன்ஸ் மைண்ட் செட்டு தான் வரும். பிரபஞ்சம் எது பண்ணினாலும் எனக்கு நல்லது தான், நான் பிரபஞ்சத்தை உணர்ந்துக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் வரும். ஏன் நான் இந்த வேர்டு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன வேணால் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், என்ன வேணாலும் சக்ஸஸ் அடைங்க, கடைசியில் உங்களுக்கு தெரிய வருது என்னென்னா, இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஒரு எனர்ஜி இன்னொரு எனர்ஜியாக மாறிக்கிட்டே இருக்குங்கிறதா உண்மை. ஏன்னா நம்மளே இங்கே நிரந்தரம் கிடையாது. கரெக்டாக? அப்போ நம்ம ஏன் மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய கர்ம வினைகளை இன்னும் அதிகப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு, அடுத்த உயிரை வந்து கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு, நம்ம மூலமாக இந்த உலகத்தில் நல்லது மட்டுமே பண்ணுறதுக்காக தான் நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணுறோம். யூனிவர்ஸ் ஏன் உயர்ந்த இடத்துல இருக்காங்க? அவங்க நல்லது மட்டுமே பண்ணி நல்லதை மட்டுமே எல்லாருக்கும் கொடுக்கறதுனால தான் அவங்க உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்போ கொடுக்குற இடத்துல இருக்கணும் நம்ம. அந்த அளவுக்கு தான் யூனிவர்ஸ் நம்மளை வச்சிருப்பாங்கன்னு நினச்சி அன்பை அள்ளி அள்ளி கொடுக்கணும். எல்லாரையுமே நம்ம சந்தோஷமாக வச்சிருக்கணும்னு நினைக்கணும். எல்லாருமே ஒரே எனர்ஜியை பார்க்க ஆரம்பிக்கணும்.
இத்தனை நாலேஜையும் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கான ஒரு விஷயத்தை தூக்கி கொடுப்பாங்க. இதே சில விஷயங்கள் வந்து சில பேர் வந்து நம்ம நினைக்கலாம், அவங்கெல்லாம் வந்து எதுவுமே பண்ணுறது இல்லை, ஈஸியாக அவங்களுக்கு நடந்துருது. ஈஸியாக நடந்தாலும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே அவங்க யூனிவர்ஸ் சேலஞ்சஸ் வச்சிருப்பாங்க. இப்போ சில பேர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஈஸியாக வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணுறாங்க, கிடச்சிருச்சு. அங்கே போய் அதுக்கப்புறம் அவங்களுக்கு அங்கே சேலஞ்சஸ் இருக்கும். இதே கஷ்டப்பட்டு வர்றவன் ஆல்ரெடி ப்ரெஷர் எல்லாம் தாங்கி ஒரு சூப்பரான மைண்ட் செட்டில் இருப்பாங்க, கரெக்டாக? அப்போ அந்த வேலைக்கு போனதுக்கப்புறம் எத்தனை ப்ரெஷர் வந்தாலும் அவங்களால தாங்க முடியும். ஸோ எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கான வழியை வந்து யூனிவர்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து எந்த கம்பேரிசனுமே கிடையாது, யாரு கூடயும் கம்பேரிசன் பண்ணுறதுக்கே இங்கே வந்து வழியே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து என் காதில் விழுகிற விஷயம் என்னென்னா, கெட்டவங்களாம் நல்லா இருக்காங்க, ஏன் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கஷ்டப்படுறாங்க. அந்த வேர்டே இங்கே தப்பு. இங்கே நல்லவங்க கெட்டவங்கன்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. நம்ம நல்லவங்கன்னு நமக்கு தெரியுமா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம நல்லது மட்டும்தான் பண்ணுறோமா? கிடையாது. நம்மளோட நாலேஜ் எல்லாம் வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. யூனிவர்ஸ் வந்து கோடிக்கணக்கான மக்களை வந்து வழிநடத்திட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லி. இங்கே வந்து நம்ம ஒருத்தவங்க வந்து நல்லவங்கன்னு கெட்டவங்கன்னு ஜட்ஜ் பண்ணுறதே நம்மளோட கர்மால தான் வரும்னு நான் சொல்லுவேன். இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து நல்லது நடக்குதா உடனே நான் சந்தோஷப்படுவேன். ஓகே, அவங்க ஏதாவது நல்லது பண்ணியிருப்பாங்க, நமக்கு தெரியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒரு கெட்டவன் வந்து என்ன பண்ணுறான்னு நம்ம உட்காந்து நோட் பண்ணிட்டு இருக்கோமா? கிடையாது இல்லையா? மேபி அவனுக்கே தெரியாமல் அவனுடைய நல்ல கர்மாவால் அவன் யாருக்காவது நல்லது பண்ணியிருக்கலாம், அதனால கூட அவனுக்கு அந்த நல்லது நடக்கலாம். இல்லை அப்படின்னா யூனிவர்ஸ் கொடுக்குற நல்ல விஷயங்கள் அவனுக்கு குறைவாக இருக்கலாம். இங்கே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னா பின்னாடி நிறையா நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க ஆரம்பிக்கலாம். ஸோ யாரு கூடயுமே கம்பேர் பண்ணி நம்மளை நம்ம குறைச்சிக்க கூடாது. நம்ம நல்லவங்க, ரொம்ப நம்ம தான் நல்லவங்கங்கிற ஒரு என்ன சொல்கிறது ஒரு தலைக்கணமும் நமக்கு வந்துடக்கூடாது. நம்ம வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறோம், க்ரோ ஆகிட்டு இருக்கிறோம், இன்னும் நிறைய லெசன்ஸ் யூனிவர்ஸ் வச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம ரெடியாக தான் இருக்கணும் எல்லா லெசன்ஸுக்குமே. நான் ரொம்ப நல்லவ, நான் ரொம்ப நல்லவன்னு சொல்லி நம்ம வந்து அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வரேன். நம்ம நல்லவங்க தான், பியூர் சோல் தான், பியூர் சோல் ஆகிட்டு இருக்கோம்னு சொல்லணும். ஓகேவா? எப்பவுமே வந்து நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன், நான் இங்கே வந்து வளர்ந்துட்டேன்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ சில விஷயங்களை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். வேர்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனாலுமே நம்ம யதார்த்தத்தோட போகும்போது தான் அந்த மேனிஃபெஸ்டேஷன் வந்து சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து எங்கிட்ட சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் எங்கள் பாட்டியும் எங்கள் பெரியமாவும் வந்து சடனாக இறந்துட்டாங்க, அந்த வழியிலேருந்து என்னால் வெளியில் வரவே முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு ரியல் வேர்ல்டில் வந்து எங்கள் அம்மா அப்பாவையெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது. இவங்களும் வந்து கடைசி வரைக்கும் என் கூட இருப்பாங்களா, சீக்கிரம் என்னை விட்டுட்டு போயிடுவாங்களாங்கிற பயமாக இருக்குது. அதுக்காகவே அவங்களுக்கு நல்லது வந்து நான் சீக்கிரம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், சிஸ்டர் இந்த மாதிரிலாம் நினைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப பயமாயிரும், அதுலேயே நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள்லாம் ஈர்த்து வச்சிருவீங்க. ஏன்னா நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அந்த விஷயம் சீக்கிரம் நடந்துரும். ஏன்னா அதுக்கு பவர் அதிகம், நம்ம பவர் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம், உணர்வுகள் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, பெரியமாவும் பாட்டியும் வந்து ஆன்மா ஆயிட்டாங்க, அவங்க ஆன்மா உங்க கூடவே இருந்து உங்களை ஆசீர்வதிக்குன்னு நம்புங்க. அந்த பூமியில இருந்து கஷ்டப்படுறதுக்கு அவங்க சொர்க்கத்துல போய் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறத நம்புங்க. அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு நம்பும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஒரு ஆறுதல் வரும். அவங்க உங்க கூட கடவுளா இப்ப இருக்காங்கன்னு நீங்க நம்புங்க. அதே மாதிரி அவங்களுடைய எனர்ஜி வந்து அம்மா அப்பாவை ப்ரொடெக்ட் பண்ணுதுன்னு நம்புங்க. யூனிவர்ஸ் கிட்ட ப்ரொடெக்ஷன் கேட்டு நீங்க ப்ரேயர் பண்ணுங்க.
ஆனால் இவங்க இத்தனை நாள் இருக்கணும் அத்தனை நாள் இருக்கணும்லாம் நீங்கள் கேட்காதீங்க, அது யூனிவர்ஸ்க்கே தெரியும். ஏன்னா சில விஷயங்களை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த யதார்த்தத்தோடு போகும்போது தான் நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். அதாவது இங்கே வந்து நம்ம சந்தோஷமாக வாழணுங்கிறத விட நிம்மதியாக வாழணுங்கிறத யோசிங்க சிஸ்டர் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா நான் அப்படி தான் தாண்டி வந்தேன். எங்கள் அப்பா வந்து இல்லை அப்படின்னு நான் நினச்சேன்னா இப்போலாம் என்னால் வந்து சந்தோஷமாகவே இருந்திருக்க முடியாது. எனக்கு வந்து இப்போ எப்படின்னா எங்கள் அப்பா என் கூட தான் இருக்காங்க. ஃபஸ்ட்லாம் வந்து எப்போவா தான் நான் எங்கள் அப்பாவை பார்ப்பேன், எப்போவா தான் பேசுவேன். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் எங்கள் அப்பா என் கூடவே தான் இருக்காங்க. எங்கள் அப்பாவே நான் ஒரு கடவுளாக தான் பார்க்குறேன். Because எங்கள் அப்பாவும் யூனிவர்ஸில் ஒரு எனர்ஜி தான், கரெக்டாக? அப்போ அந்த எனர்ஜி வந்து எனக்குள்ளாரே இருக்குது. எங்கள் அப்பா எனக்குள்ளாரையும் நான் உணர முடியும், என் பக்கத்தில் இருக்கிற மாதிரியும் என்னால் உணர முடியும். ஈவன் நாங்கள் வண்டியில் போகும்போது கூட எங்கள் அப்பா என் பின்னாடி உட்காந்து தான் வராங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஈவன் எங்கள் அப்பா ஃபோட்டோ பார்த்து அப்பா பாய் நான் வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லுவேன். அப்போ இதெல்லாம் சொல்லும்போது எனக்கு என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். உண்மையாலுமே சொல்கிறேன், எங்கள் அம்மா அழுகுவாங்க, என் தங்கச்சி அழுவாங்க, ஆனால் நான் எங்கள் அப்பாவை நினச்சி உண்மையாலுமே அழுகிறது இல்லை. ஏன்னா அவர் என் கூடவே இருக்கிறாரு. அந்த உணர்தலை உணர்றதுனால தான் என்னால் தாண்டி வர முடியுது. இதுதான் யதார்த்தம். நாளைக்கு நானுமே ஆன்மா ஆகலாம், கரெக்டாக? அப்போ எல்லாத்தையுமே நிதர்சனமாக நம்ம ஒத்துக்கிட்டு அக்செப்டன்ஸோட வாழ பழகிட்டோம் அப்படின்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையுமே தாண்டி நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். இப்போ ஃபஸ்ட் இருந்ததை விட நான் இப்போ எங்கள் அப்பாவோட இருத்தலை வந்து என்னால் அதிகமாக உணர முடியுது. எங்கள் அப்பா வந்து என் பக்கத்தில் தான் இருக்காங்க. இப்போ ரெக்கார்ட் பண்ணும்போது கூட என் பக்க என் பக்கத்தில் உட்காந்து எங்கள் அப்பா வந்து என்னை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி தான் என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ அந்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பார்க்குற விதத்தில் இருக்குது. ஸோ யூனிவர்ஸ் வந்து ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னா எல்லாமே நல்லதுக்கு நம்புங்க. ஈவன் எங்கள் அப்பா வந்து ஆன்மா ஆனது கூட நான் ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்குறேன். எங்கள் அப்பா கண்டிப்பாக சொர்க்கத்தில் சந்தோஷமாக இருப்பாங்க, அவர் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பார் அப்படிங்கிறத நான் உணர்றதுனால தான் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியுது. இதே என்னோட சுயநலத்துக்காக எங்கள் அப்பா இப்போ உயிரோடு இருக்கணும்னு நினைக்கிறேன்னு நான் வைங்களேன், கண்டிப்பாக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். நிறைய வலிகளை அனுபவிச்சுட்டு தான் அவர் ஆன்மா ஆனார். ஸோ அதை நான் நினச்சி நான் என்னை மாற்றிக்கிறேன். ஓகே, மேபி இருந்திருந்தால் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரா இருக்கும், அதில் தாண்டி வந்து சைக்காலஜிக்கலே அவர் போராடி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். ஸோ இப்போவே வந்து அவர் ஆன்மா நிலையை அடைஞ்சு சொர்க்கத்துக்கு போய் சந்தோஷமாக கடவுள் பக்கத்தில் ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கும் போது, ஒரு சுயநலம் இல்லாமல் நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்கு, அதை தாண்டி வந்துட்டேன்னு நான் அவங்ககிட்ட சொன்னேன். அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆமாம் சிஸ்டர், இப்படி நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது எனக்கு, நான் வந்து இப்படியே நினச்சி ஹீல் ஆகுறேன்னு சொன்னாங்க. உண்மையாலுமே ஹீல் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பார்க்குற விதத்தில் தான் எல்லாமே இருக்குது. யூனிவர்ஸ் வந்து எல்லாமே ஈஸியாக கொடுப்பாங்கன்னு நம்ம கேட்கவே கூடாது. யூனிவர்ஸ் அதை தெய்வீகமான வழியில் கொடுங்கன்னு கேட்டு பழகுங்க. ஈஸிங்கிற வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஈஸியாக நான் அட்ராக்ட் பண்ணுறேன், ஈஸியாக டிவைன் சக்ஸஸ் அடையிறங்கிறத நீங்கள் கேளுங்க, அது தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம யூனிவர்ஸ் கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்க போகிறோம்? பட் யூனிவர்ஸ் ஏதாவது டெஸ்ட் வச்சுக்கிறாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க பழகுங்கன்னு நான் சொல்ல வரேன். நம்ம கேட்குறது எதுவுமே தப்பு கிடையாது. நம்ம சந்தோஷத்துக்காக யூனிவர்ஸ் கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை கேட்குறோங்கிறது தப்பே கிடையாது. ஆனால் அது எந்த வழியில் கூட்டிகிட்டு போய் எப்படி கொடுக்கணுங்கிறது முடிவிலா பேரறிவான பிரபஞ்சத்துக்கு மட்டுமே தெரியும். ஸோ பிரபஞ்சத்தை என்றைக்குமே வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க யூனிவர்ஸ், ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, அடுத்தவங்களுக்கு நல்லது கொடுக்குறீங்க எனக்கு கொடுக்கலங்கிறதெல்லாம் யாருமே கேட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா அது நம்மளோட கர்மாவில் வந்துடும். யார் என்ன எனர்ஜியில் இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவங்க நல்லவங்களாக இருந்து அவங்கள ஒரு வார்த்தை நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டோம்னா அது நம்மளோட கர்மாவாக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அடுத்தவங்களோட நிறைகளை பேசுங்க. அவங்கக்கிட்ட நல்லது இருக்குது, அவங்க மேபி நல்லது பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்து சந்தோஷமாக இருங்க. நம்மளுடைய நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளை பார்த்து அதை சரி பண்ணிக்க நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். ஆனால் அடுத்தவங்களை மட்டும் குறை சொல்லி யாரையுமே நம்ம கஷ்டப்படுத்திடக்கூடாது. இந்த ஒரு நாலேஜும் யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப வருஷமாக அவங்களுடைய லவ்வுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சொன்னாங்க, சிஸ்டர் இது வந்து ஈஸியாக எங்கள் ரெண்டு பேத்துக்கு மேரேஜ் ஆயிருந்தா கூட நான் இவ்வளோ விஷயங்கள் கற்றுருப்பேனான்னு தெரியாது. இப்போ நான் என்னோட லவ்வருக்காக ரொம்ப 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 நன்றி உணர்வோடு இருக்கிறேன். என்னோட லவ்வரையே நான் யூனிவர்ஸாக பார்க்குறேன் அப்படின்னாங்க. அப் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம எல்லாருமே யூனிவர்ஸ் தான், யூனிவர்ஸோட எனர்ஜி தான் நம்ம எல்லாருமே, நம்ம எல்லாருமே சேர்ந்தது தான் யூனிவர்ஸ். அப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்தது அவங்க சொல்லியிருந்தாங்க, இல்லை சிஸ்டர் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து எங்கள் சொந்தக்காரங்க எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்க எல்லாத்தையுமே வந்து நான் ஜட்ஜ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் மட்டும்தான் கரெக்டு, எனக்கு மட்டும்தான் லவ்வை பற்றி எல்லாமே தெரியும்னு நினச்சி நான் அவங்க பண்ணுற லவ்வையெல்லாம் வந்து நான் குறை சொல்லியிருக்கேன், அவங்கள ஜட்ஜ் பண்ணியிருக்கேன். இப்போ அதே விஷயம் என் லைஃப்பில் நடக்கும்போது தான் எனக்கு தெரியுது அதை கர்மாவாக நான் அட்ராக்ட் பண்ணியிருக்கேன்னு. இனிமேல் நான் யாரை பற்றியும் நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா யூனிவர்ஸ்க்கு தெரியும் யார் யாரை எப்படி எப்படி கரெக்டாக நடத்துறதுன்னு யூனிவர்ஸுக்கு தெரியும். நான் வந்து யூனிவர்ஸோட வேலையை செய்யறதுக்கு தான் வந்திருக்கேன். என் மூலமாக யூனிவர்ஸ் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ பண்ணட்டும் சிஸ்டர். நான் இப்போ எதுவுமே கேட்கறது இல்லை. யூனிவர்ஸ் நீ வந்து என்னை கரெக்டாக கைட் பண்ணு, நீ எது கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு வந்து சந்தோஷத்தையும் நிம்மதியை மட்டும் நீ கொடு, அப்படிதான் சிஸ்டர் நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாலுமே இது ஒரு பெரிய ஒரு ரியலைசேஷன் தான் நான் சொல்லுவேன். உண்மையாலுமே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அவங்க பேசுறது கேட்குறக்கு. அவங்க சொல்கிறாங்க, சிஸ்டர் நான் இப்போ கேட்குறது எது வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட் எனக்கு கொடுங்க யூனிவர்ஸ், ஏன்னா நீங்கள் எது பண்ணாலும் கரெக்டுன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ இதை தான் யூனிவர்ஸ் எதிர்பார்க்குறாங்க. அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ண விஷயம் கண்டிப்பாக அங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடந்து முடிஞ்சிடும். நான் இதை தான் சொல்கிறேன். இதை வந்து ஏற்றுக்க முடியாமல் தான் நிறைய பேர் எனக்கு அதுதான் வேணும் அதுதான் வேணும் யூனிவர்ஸ் கொடுத்து தான் ஆகணும் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி கேட்குறீங்க. அது தப்பே கிடையாது, கேளுங்க. ஆனால் அதுக்கான சேலஞ்சஸ் கொடுக்கும்போது அந்த சேலஞ்சஸை அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். யூனிவர்ஸ் காரணம் இல்லாமல் இந்த ப்ராசஸை நம்ம லைஃப்பில் அலோவ் பண்ணலை, ஓகேவா? நமக்கான சயின்ஸ் கொடுத்து ஒரு விஷயத்தில் போக வைக்கிறாங்கன்னா அது அந்த வழியில் நீ போங்கிறக்கான சைன் மட்டும்தான். கடைசியில் வந்து நம்ம அதுக்கான எஃபர்ட்டை போட்டு அந்த சேலஞ்சஸ் எல்லாம் தாண்டி வந்தால் தான் அங்கே சக்ஸஸ் கிடைக்கும், ஓகேவா? சயின்ஸ் அப்படிங்கிறது இந்த வழியில் நீங்கள் போகலாம் அப்படின்னு யூனிவர்ஸ் அலோவ் பண்ணுற விஷயம். அதில் வந்து தப்பான ரூட்டை நம்ம சூஸ் பண்ணிவிட்டு யூனிவர்ஸ் தான் என்னை வழி நடத்துனாங்க, யூனிவர்ஸ் எனக்கு ஃபஸ்ட்டு காட்டலன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இங்கே அட்ராக்ட் பண்ணுறது எல்லாமே நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய கர்மா. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோங்க. டோட்டல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா லைஃப்பை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி நல்லா வாழ முடியும். நீங்கள் ஆசைப்படுறதை கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடைய முடியும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு நீங்கள் தகுதியானவங்கன்னு காட்டுங்க யூனிவர்ஸ்க்கு. ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஐஏஎஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான தகுதியையும் திறமையும் வளர்த்துக்கணும்ல, அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, அதை நம்ம தான் வந்து கொண்டு வந்துக்கணும், கரெக்டாக? யூனிவர்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க, அதுக்கான வழிகளை காட்டுவாங்க. ஆனால் அதுக்குன்னு போயிட்டு எழுது எழுதாமையே வந்து உட்காந்தவங்களை வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக அங்கே உட்கார வச்சிட மாட்டாங்க, கரெக்டாக? அதுக்குன்னு ஒரு விஷயங்கள் இருக்குது. அப்படி மிராக்கலாக நடக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்க வந்து வேறு வழியில் அவங்களோட தகுதியை வந்து யூனிவர்ஸுக்கு காட்டியிருப்பாங்க. இப்போ கஷ்டமே படாமல் லாட்ரி சீட்டில் பத்து கோடி அடிக்கிறவங்களும் இருக்காங்க. மேபி அவங்க வந்து அதுக்கான நல்ல கர்மாவை அவங்க ஃபஸ்ட்டே பண்ணியிருப்பாங்க, இல்லை அவங்க முன்னோர்கள் பண்ணியிருப்பாங்க, கரெக்டாக? இது வந்து வழி வழியாக வர நம்பிக்கைகளோட கூட்டு கூட்டமைப்பு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை. ஸோ யாரு கூடயும் நம்ம கம்பேரிசன் கிடையாது. நம்ம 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 எனர்ஜி, நம்ம ஹீலிங், நம்ம க்ரோயிங். ஸோ டெய்லி க்ரோ ஆகுங்க, டெய்லி ஹீல் ஆகுங்க, யூனிவர்ஸை லவ் பண்ண ஆரம்பிங்க. யூனிவர்ஸ் நீ என்ன சேலஞ்ச் கொடுத்தாலும் நான் ஜெயிச்சு காட்டுவேன். அதுக்கான நாலேஜையும் நீ தான் கொடுக்குற, இல்லைன்னு நான் சொல்லலை. நான் ரெடியாக இருக்கேன்.
நீ என்ன கொடுத்தாலும் நான் ரெடியாக இருக்கேன், எனக்கு சக்ஸஸ் கொடுங்க, அவ்வளோதான். நீங்கள் அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அங்கே சக்ஸஸ் தானே. அப்போ அந்த சேலஞ்சஸ் தாண்டி வந்தால் தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அந்த சேலஞ்சஸில் நீங்கள் கிவ் அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு யூனிவர்ஸ் பொறுப்பு கிடையாது. நீங்கள் யூனிவர்ஸை குறை சொல்லக்கூடாது. இந்த ஞானத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம தான், நம்ம எனர்ஜி தான் அப்படின்னு நம்ம பொறுப்பேற்றுக்கும் போது நம்ம லைஃப் கண்டிப்பாக மாறும். இங்கே நிறைய பேர் நிறைய விஷயங்களை தாண்டி வந்து சக்ஸஸ் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன்னா, நிறைய பேர் சேலஞ்சஸை பார்த்து கிவ் அப் பண்ணிடலாம்னு நினைப்பீங்க. அங்கே கிவ் அப்பே பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக அது உங்களுக்கு உ- உறுத்தும். ஒரு வேளை நம்ம ட்ரை பண்ணியிருந்தோம்னா, ஒரு வேளை அந்த இடத்துல நம்ம போராடி இருந்தோம்னா அது நமக்கு கிடச்சிருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் பின்னாடி நமக்கு தோணிடக்கூடாது. ஸோ வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை வந்து தடைக்கல்லாம் பார்க்காதீங்க, படிக்கல்லாம் பாருங்கள். அந்த தடைக்கல்லையே வந்து நம்ம உயரத்துக்கு கொண்டு போகிற கல்லாம் நம்மளால் மாற்ற முடியும். ஓகேவா? ஸோ வாழ்க்கையில் எல்லாமே யூனிவர்ஸ் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்திட்டு இருக்காங்க, நமக்கான சக்ஸஸை கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. யூனிவர்ஸ் எது பண்ணினாலும் நல்லதை மட்டும்தான் பண்ணுவாங்க. So thank you thank you thank you so much universe. Love you so much universe.